ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். வாணியம்பாடி பகுதியில் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையில் ஒரு அதிர்ச்சிகரமான தரமான சம்பவங்கள் நடந்திருக்குங்க. அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வாணியம்பாடி, ஆம்பூர் மற்றும் அதை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலையும் அவர் வந்து பாத யாத்திரை சென்றிருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி அணி சார்பில் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கையெழுத்திட்ட ஒரு பலூன், அது பலூன்களால் ஆனால் பேராஷூட் மாதிரி இருக்கு, அதை வந்து பறக்க விடுறாங்க. இதை பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கையெழுத்திட்டு அந்த பலூனை வந்து பறக்க விடுறாங்க. பாருங்க, அண்ணாமலை அவர்களே பறக்க விடுறாரு, எப்படி சூப்பராக பறக்குது பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே வாணியம்பாடி பகுதியில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்று கொண்டிருந்த போது அங்கு வந்த இஸ்லாமிய தெருவில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து காலடி எடுத்து வைக்கிறாரு. அவர் எடுத்து வச்ச உடனே அவரை வரவேற்கிறது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பெருமக்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஹிந்து முறைப்படி சூடமேத்தி அண்ணாமலை அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து அண்ணாமலை அவர்களை மிக பிரம்மாண்டமாக வரவேற்கிறாங்க. தொடர்ந்து ஆம்பூர் பகுதி இஸ்லாமியர்கள் மிகுதியாக வாழக்கூடிய பகுதி தான் ஆம்பூர் பகுதி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இஸ்லாமிய குழந்தைகள், இஸ்லாமிய சிறுவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவரும் ஆம்பூர் பகுதியில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் போட்டோ எடுத்துக்கொண்டனர். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமாக ஆம்பூர் இஸ்லாமிய மக்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறப்ப வந்து திமுகவினருக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா ஆம்பூர் பகுதி இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான வரவேற்பை வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க இஸ்லாமிய மக்கள். கண்டிப்பாக ஹிந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் என அனைவரும் போற்றக்கூடிய ஒரு தலைவராக நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. கண்டிப்பா இப்ப நீங்க பார்க்குற வீடியோ எல்லாமே ஆம்பூர் பகுதியில தான். ஆம்பூர் பகுதியில் இஸ்லாமிய தெருக்கள்ல நடந்து வரும்போது அங்கு அவருக்கு கொடுக்கப்படும் வரவேற்பை தான் நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வாணியம்பாடி, ஆம்பூர் போன்ற பகுதிகள், வேலூர் இந்த மாவட்டம் எல்லாமே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய மாவட்டங்கள். இங்க எங்குமே இல்லாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பை வந்து நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நம்ம மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து கருத்து கணிப்பு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து கருத்து கணிப்பு வந்து எடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுச்சுங்க. இரண்டாவது இடத்துல இப்ப பாஜக இருக்கு, முதல் இடத்துல திமுக இருக்குங்க. இரண்டாவது இடத்துல பாஜக வருவதற்கு முக்கிய காரணம் நம்ம பாஜகவுடைய நிர்வாகிகள், பாஜகவுடைய ஒவ்வொரு நிர்வாகியோடையும் கடும் உழைப்பு. முக்கியமா அந்த உழைப்புக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களால தான் தற்போது இரண்டாவது இடத்துக்கு பாஜக வந்து முன்னேறிருக்கு இந்த கருத்து கணிப்புல. அதாவது நோட் ஒரு காலத்துல நோட்டாவை கூட தாண்டல, நோட்டா கூட போட்டி போட்டு ஜெயிங்க அப்படின்னு சொல்லி கேலி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம பாஜகவில் l murugan தலைவராக இருக்கும்போது நான்கு தொகுதி சட்டமன்ற தொகுதியில் நம்ம வந்து வெற்றி பெற்றோம். திரு l murugan அவர்கள் என்ன தொகுதியில கூட வெறும் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தான் தோத்தாங்க. இருந்தாலுமே மிக ஒரு வாக்கு சதவீத அடிப்படையில் வந்து பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைவரான பிறகு உள்ளாட்சி தேர்தலில் வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியை வந்து நம்ம வந்து பாஜக வந்து பெற்றிருந்தது. முக்கியமா மூணாவது இடத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து திமுக, ரெண்டாவது அதிமுக, மூன்றாவது இடத்துக்கு நம்ம பாஜக வந்து மிக அதிகமான பல இடங்கள்ல வந்து ஊராட்சி மன்ற தேர்தலில் நம்ம வந்து வெற்றி பெற்றிருந்தோம். தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கு மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்திருக்காங்க. அதனால தான் பாஜக தொடர்ந்து பல பகுதிகளில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அது இப்போ உள்ள இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் தொடரும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா இது வந்து பல தொகுப்புகளை ஒன்றிணைத்து நம்ம வந்து ஒரு வீடியோவாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.